மகாகவி பாரதியின் பிறந்த நாள் இன்று. தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம் என்று முழங்கியவர். எழுத்தாளர், இதழாசிரியர், விடுதலை வீரர், சமூக சீர்திருத்தவாதி, கட்டுரையாளர் என பன்முக திறமை கொண்ட கலைஞர் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். பாரதியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரண்டில் தான் தன் புகழ்பெற்ற கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் உள்ளிட்ட நூல்களை எழுதினார். சந்திரிகையின் கதை, சின்னச்சங்கரன் கதை, சுயசரிதை உள்ளிட்டவை பாரதி எழுதி முற்று பெறாத நூல்கள். தன் இளைய மகள் சகுந்தலாவுக்காக எழுதியதுதான் ஓடி விளையாடு பாப்பா எனும் குழந்தைகளுக்கான பாடல். பாரதியின் பாடல்கள் ஆங்கிலம், ஸ்பானிஷ், ரஷ்ய, ஆர்மீனியன், சிங்களம் உள்ளிட்ட மொழிகளில் மொழியாக்கம் செய்யப்பட்டுள்ளன. நாட்டை மண்ணாகவும் வேறு பொருளாகவும் பார்த்தவர்களுக்கு மத்தியில் நாட்டை கடவுளாக பார்த்த முதல் கவிஞன் பாரதி. நாட்டை தாய்நாடாக பாடியவர்களுக்கு மத்தியில் முதலில் நாட்டை தந்தை என்றும் மக்களை அதன் புதல்வர்கள் என்றும் அதை காப்பது கடமை என்றும் பாடிய முதல் கவிஞன் பாரதி. ஆங்கிலேயருக்கு அடிமையாக இருந்த பாரதத்தை விடுதலை அடையச் செய்ய போராடியவர்களுள் பாரதியும் ஒருவர். இந்தியர்களிடையே ஒற்றுமை இல்லாமையால்தான் அந்நியர் இந்திய நாட்டின் ஆட்சியை கைப்பற்றினர், ஆட்சி செலுத்தினர். எனவே இந்தியர்களிடம் ஒற்றுமை இருந்தால்தான் அந்நியர் ஆட்சியில் இருந்து இந்தியா விடுதலை பெறும் என்று பாரதி உணர்ந்தார். எனவே மக்கள் ஒற்றுமையை வலியுறுத்தி பாடினார். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கில் அனைவர்க்கும் தாழ்வே, நன்றிது தேர்ந்திடல் வேண்டும், இந்த ஞானம் வந்த பின் நமக்கெது வேண்டும் என்று பாடினார் பாரதி. பாரதியார் இந்தியா பத்திரிகையில் வாரந்தோறும் நாட்டு நடப்பை காட்டும் படங்கள், பாடல்கள், கட்டுரைகள், கருத்து படங்கள், தலையங்கங்கள் ஆகியவற்றை வெளியிட்டார். அவற்றின் வாயிலாக மக்களுக்கு விழிப்புணர்வை ஊட்டினார். சுருங்க கூறின், இந்தியா பத்திரிகையையே கேடயமாக கொண்டு ஆங்கில அரசுடன் மோதினார் பாரதியார். தனக்கான கோரிக்கைகளை பாடலாக பட்டியலிட்டு இவற்றை நீ எனக்கு கொடுக்க கடமைப்பட்டவன் என கடவுள் கணபதிக்கு கட்டளையிட்ட முதல் தமிழ் கவிஞன்.
சமஸ்கிருதம் அறிந்தவர்கள் வேதம் அறிந்தவர்களாகவும் தமிழ் கற்றவர்கள் பண்டிதர்களாகவும் இருந்த நாட்களில் சமஸ்கிருதம், ஹிந்தி, ஆங்கிலம் என பல மொழி கற்று தமிழை போற்றி தமிழ் கலாச்சாரத்தை பரப்பியவர் பாரதி. பிரம்மசூத்திரம், பகவத்கீதை, உபனிஷத்துக்களை சமஸ்கிருதத்தின் ஆதாரங்கள் என்றபோது கம்பன், இளங்கோ, வள்ளுவனை தமிழின் ஆதாரங்கள் என்றவர் பாரதி. கண்ணனுக்கு மயில் பீலியை இணைத்து காவியங்களும் ஓவியங்களும் தீட்டப்பட்ட போது வறுமையில் இருந்த பாரதி காக்கை சிறகினிலே நந்தலாலா நிந்தன் கரிய நிறம் தோன்றுதையே என பாடியவர். பாரதியார் சிறந்த புதுமை கவிஞர் என தெரிந்த பலருக்கு அவர் சிறந்த கதாசிரியர், கட்டுரையாளர், மேடை பேச்சாளர், பத்திரிகையாளர் என்பது தெரியாது. எதையும் கட்டளையாக பேச தெரிந்த பாரதிக்கு நகைச்சுவை உணர்வு மிகுந்திருந்தது என்பதற்கு காக்காக்கள் பார்லிமெண்ட், சும்மா, கிளி, குதிரை கொம்பு, காற்று, மழை, கடல், மாலை நேரம், கடற்கரையாண்டி போன்ற வேடிக்கை கதைகள்தான் உதாரணங்கள். கற்பனை நிலையிலிருந்து மாறி அறிவியல் வரலாறு அறிந்த கவிஞன் ஆன்மீகவாதியாக இருந்தபோதும் பெண்ணியம், ஜாதி ஒழிப்பு, மூடநம்பிக்கை ஒழிப்பு போன்ற கொள்கைகளை விடாப்பிடியாக பின்பற்றியவர் நம் பாரதி. இப்படி பன்முக கலைஞனாக திகழ்ந்த பாரதியார் கடைசியாக சொற்பொழிவாற்றிய ஆங்கில உரையின் தலைப்பு இம்மார்டல் லைஃப் எனும் மரணமில்லா பெருவாழ்வு. அதன் பின் உடல்நிலை பாதிக்கப்பட்டு மரணத்தை தழுவிச் சென்றார் பாரதியார். தமிழ் மொழியின் தனித்துவத்தை சுவைபட மட்டுமல்லாமல் சுவாரஸ்யத்துடன் விளக்கிய மாபெரும் கவிஞர்களில் சுப்பிரமணிய பாரதியாரும் ஒருவர். இவரின் உணர்வெழுச்சியின் பால் பிறந்த கவிதைகள் இந்திய சுதந்திர போராட்ட காலத்தில் கனல் தெறித்தன. தமிழ் மொழியின் தனித்துவத்தை சுவைபட மட்டுமல்லாமல் சுவாரஸ்யத்துடன் விளக்கிய மாபெரும் கவிஞர்களில் சுப்பிரமணிய பாரதியாரும் ஒருவர். இவரின் உணர்வெழுச்சியின் பால் பிறந்த பல கவிதைகள் இந்திய சுதந்திர போராட்டத்தில் கனல் தெறித்தன. குழந்தைகளின் உணர்வுகள் முதல் கட்டிளம் காளையர்களின் உணர்வுகள் வரை அத்துணை உயிர்களின் உள்ளியல்போடு கலந்தவன் இந்த முண்டாசு கவிஞன்தான். ஆம், தனக்குள் எழும் கருத்துக்களை சற்றும் அச்சம் கொள்ளாமல் தெளிவுடன் எடுத்துரைத்தவன் இவன். தன் சரீரத்திற்கான உணவை பெறுவதை விட தன் சிந்தனைக்கான உணவை வெகு எளிதாக பெற்றுத்தந்தது இவரின் தமிழ் ஆர்வம். தமிழ் மொழி மீதான சிந்தனை தெளிவும் பற்றும் வெகு விரைவிலேயே இவரை மாபெரும் புலவனாக பரிமளிக்க வைத்தன. தம் பதினோராம் வயதிலேயே கவி புனையும் அறிவையும் பெற்றார்.
இவரின் ஒவ்வொரு வார்த்தையும் ஆற்றல் மிக்கதாகவும் அக்னி குஞ்சுகளாகவும் எழுச்சி கண்டன. குறிப்பாக சுதந்திர போராட்டத்தின் போது இவரின் கருத்துக்களும் கட்டுரைகளும் உணர்ச்சி பிழம்பாகவும் காட்டுக் கனலாகவும் எழுந்து விடுதலை உணர்வை உலகம் முழுக்க பறைசாற்றின. தமிழ் இலக்கியம் தத்தெடுத்து கொண்ட அந்த மீசை கவிஞன் தமிழர்களுக்கும் தமிழ் மண்ணுக்கும் மட்டுமல்லாது அகில உலக இலக்கிய ஆர்வலர்களின் மூத்த மகனாக, தமிழ் மொழியின் தலைமகனாக விளங்கியது காலம் என்ற காலனால் பொறுத்து கொள்ள முடியவில்லை போலும். பாரதியின் காலத்தை சுருக்க எத்தனித்த காலன் யானை வடிவில் உருவெடுத்து தமிழ் போற்றும் நல்லுலகத்திடமிருந்து பாரதியை பிடுங்கிச் சென்றான். ஆம், சூழ்நிலை காரணமாக சென்னை திருவல்லிக்கேணியில் உள்ள பார்த்தசாரதி கோயில் யானையின் கால்களால் காயமடைந்து உடல் நலிவடைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு செப்டம்பர் பதினொன்னாம் நாள் தமிழ் உலகை விட்டு பிரிந்தது பாரதி என்கின்ற சுப்பிரமணியனின் உயிர். இவரின் இழப்பு இயல் உலகுக்கு மட்டுமல்லாது இசை மற்றும் நாடக உலகங்களுக்கும் பேரிழப்பாக இன்றும் கருதப்படுகிறது. பாரதியை மக்கள் கவி, மானுடம் பாட வந்த மாகவி, புதுநெறி காட்டிய புலவன், எண்ணத்தாலும் எழுத்தாலும் இந்திய சிந்தனைக்கு வளம் சேர்த்தவர், பல்துறை அறிஞர், புதிய தமிழகத்தை உருவாக்க கனவு கண்ட கவிக்குயில், தமிழின் கவிதை மற்றும் உரைநடையில் தன்னிகரற்ற புலமை பெற்ற பேரறிவாளர் என்றெல்லாம் புகழ்கின்றனர். உலகத் தமிழர் நாவில் மக்கள் கவி பாரதியாரின் பெயர் அடிக்கடி உச்சரிக்கப்படுகிறதென்றால் அது மிகையாகாது. தமிழும் தமிழரும் உள்ளவரை போற்றப்படும் மகாகவியின் நினைவினை நாமும் போற்றுவோம். வாழ்க பாரதி!